அசாம் மாநிலத்தில் இஸ்லாமியர்களின் வீடுகள் மற்றும் சொத்துக்களை குறிவைத்து தகர்க்கும் பாஜக அரசை கண்டித்து மதுரையில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அசாம் மாநிலத்தில் இஸ்லாமியர்களின் வீடுகள் மற்றும் சொத்துக்களை குறிவைத்து தகர்க்கும் ஒன்றிய அரசின் அடக்குமுறையை, புல்டோசர் கலாச்சாரத்தை கண்டிக்கும் விதமாக தேசம் முழுவதும் எஸ்டிபிஐ கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை அறிவித்தது. அதன் தொடர்ச்சியாக எஸ்டிபிஐ கட்சி ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தின் சார்பில் மதுரை ஓபுளா படித்துறையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் சீமான் சிக்கந்தர் அவர்கள் தலைமை தாங்கினார். மாவட்ட பொதுச் செயலாளர் ஷாகுல் ஹமீது வரவேற்புரை நிகழ்த்தினார். எஸ்டிபிஐ கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் நஜ்மா பேகம் மற்றும் எஸ்டிபிஐ கட்சி அனைத்து நிர்வாகிகள் அசாம் மாநில பாஜக அரசின் அடக்குமுறைகளை கண்டித்து எதிரான கோஷங்கள் எழுப்பினர். இதில் எஸ்டிபிஐ கட்சி அனைத்து நிர்வாகிகள் மற்றும் ஆண்கள், பெண்கள் மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டனர்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
பாதுகாக்க வேண்டிய மத்திய மாநில அரசுகளே,
வேண்டிய மாநில அரசுகளே,
நசுக்காதே, நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
ஏழை எளிய மக்களை
ஏழை எளிய மக்களை
நசுக்காதே, நசுக்காதே.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அசாம் மாநில அரசுக்கு
அசாம் மாநில அரசுக்கு
உதவி புரியும் ஒன்றிய அரசை
உதவி புரியும் ஒன்றிய அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நசுக்காதே, நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
நசுக்காதே. கேட்கும் போராட்டம்.
நீதி கேட்கும் போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
அராஜகம் புரியும்.
அராஜகம் புரியும்.
நிறுத்து.
அசாம் அரசை உடனே நிறுத்து.
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
நெருப்பை விதைக்கின்ற காரணத்தினால்
முஸ்லிம்கள் என்ற காரணத்தினால்
வீட்டை இடிக்கும் பாசிச அரசை
வீட்டை இடிக்கும் பாசிச அரசு
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
உரிமை இல்லையா, உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா, உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா, உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா, உரிமை இல்லையா?
தகர்க்காதே, தகர்க்காதே.
தகர்க்காதே, தகர்க்காதே.
இந்தியாவின் இறையாண்மையை
இந்தியாவின் இறையாண்மையை
தகர்க்காதே. நினைக்கும் ஒன்றிய அரசை
சிதைக்க நினைக்கும் ஒன்றிய அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும்.
எஸ்டிபிஐ கட்சி நடத்தும்.
எஸ்டிபிஐ கட்சி வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும்.
முஸ்லிம்களுடைய வீடுகள் இன்றைக்கு தரைமட்டமாக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு வீடுகளை இழந்து நிர்கதியில் இருக்கக்கூடிய இந்த நிலையை கண்டித்து அஸ்ஸாமினுடைய அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இன்றைக்கு தேசம் முழுவதும் எஸ்டிபிஐ கட்சி இந்த நிகழ்விற்கு தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யும் விதமாக இன்றைக்கு தேசம் முழுவதும் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு மதுரையினுடைய எஸ்டிபிஐ கட்சியின் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக இன்றைக்கு இந்த பகுதியிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் எஸ்டிபிஐ கட்சி வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய, இந்த இந்திய திருநாட்டை மதிக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் எஸ்டிபிஐ கட்சி வைக்கக்கூடிய கோரிக்கை, 2006 வன உரிமை சட்டத்தின்படி நீண்டகால குடியிருப்பாளர்களாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அவர்களுடைய நில உரிமை கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கான நில உரிமைகளை வழங்கிட வேண்டும் என இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எஸ்டிபிஐ கட்சி கேட்டுக்கொள்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு வீடுகள் இடிக்கப்பட்டு நிர்கதியாக நிற்கக்கூடிய வெளியேற்றப்பட்ட அந்த மக்களுக்கு உரிய இழப்பீடும் அவர்களின் மறுவாழ்வுக்கான திட்டங்களையும் உடனே ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இடிபாடு நிகழ்ச்சியை இந்த சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அந்த குடியேற்ற வாசிகளாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் மீது தடியடி நடத்தி துப்பாக்கி சூடு நடத்தியதன் மூலமாக இன்றைக்கு 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த இளைஞர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். அந்த உயிர் பறிபோனதற்கு காரணமான அதிகாரிகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எஸ்டிபிஐ கட்சி வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதோடு, அஸ்ஸாமிலே இன்றைக்கு முஸ்லிம் வெறுப்பு மற்றும் பாகுபாடு என்பது அது மட்டும்தான் இன்றைக்கு பிஜேபி ஆட்சியாளராக இருக்கக்கூடிய ஹேமந்த் பிஸ்வா சர்மாவினுடைய ஒரு முழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அஸ்ஸாமிலே முஸ்லிம் வெறுப்பு பிரச்சாரம் இன்றைக்கு மேலோங்கி இருக்கிறது. அந்த முஸ்லிம் வெறுப்பு பிரச்சாரம் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, பொதுமக்களுடைய சொத்தை பெரு நிறுவனங்களுக்கு, அம்பானி அதானி போன்ற கார்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்ப்பதையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எஸ் நஜ்மா பேகம், மாநில செயலாளர், எஸ்டிபிஐ கட்சி.